Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய சூப்பரான டிப்ஸ்லாம் பார்க்க போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 1ல் பிளாஸ்டிக் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாங்க, இது வந்து தண்ணி குடிச்சிட்டு நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா, அந்த பாட்டில் தான். ஸோ இந்த பாட்டிலை வந்து நான் கட் பண்ணுற மாதிரி ரெக்டாங்கிள் ஷேப்பில் ஒரு சைடில் மட்டும் நான் எப்படி கட் பண்ணுறனோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்தியை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்க அப்படின்னா ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கட் பண்ணி அந்த பிளாஸ்டிக் போர்ஷனை ரிமூவ் பண்ணிடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிடலாம். அடுத்தது நான் வந்து ஐஸ்கிரீம் பால்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நம்ம ஐஸ்கிரீம் வந்து இந்த மாதிரி பாலில் வாங்குவோம் இல்லைங்களா, அதனுடைய மூடியை மட்டும் கழட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மூடிகளை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆர்கனைசர் வந்து ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மூடிக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மூடியை நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் பாட்டிலில் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஃப்ரண்ட்டில் ஒன்றும் பேக்கில் ஒன்றும் இருக்க மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆர்கனைசர் ஸ்ட்ராங்காக நிற்கும், உருண்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம இதை கொஞ்சம் அழகுபடுத்த போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வளைஞ்சு வளைஞ்சிருக்கிறதால பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்குங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் பெயிண்ட் வந்து நான் அப்ளை பண்ணி எடுத்துக்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை பெயிண்ட் இல்லை அப்படின்னா ஏதாச்சும் லேஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த லேஸை வந்து இதனுடைய ஓரங்களில் ஒட்டி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி இல்லை லேஸ் ஒட்டி எடுக்கும்பொழுது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து நம்ம பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க friends. Happy life, Annapoorani, Ruby ராகுல், Pratiksha, Sathya, Priya, Chellapandi, friendly kitchen, Saranya, Ramu Jothi, Deepa Kathir, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்மளுடைய க்யூட்டான சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் நம்ம கிட்டே இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய டைனிங் டேபிளில் இதை வந்து அழகாக ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ட்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சப்போட்டா பழம்லாம் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த ஃப்ரூட்ஸ் ட்ரே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 2ல் இந்த மாதிரி ஷூ பாக்ஸ்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஷூஸ்லாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா பாக்ஸ், அந்த பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த பாக்ஸை வந்து சூப்பராக வந்து நம்ம ஒரு ஆர்கனைஸாக மாற்றிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆர்கனைசரும் கூடங்க.
பாருங்கள், அதுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த லாக் பண்ணுற போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் சைடில் ஓப்பன் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஹைட்டை வந்து மெஷர் பண்ணிவிட்டு சென்டர் பாயிண்ட் மெஷர் பண்ணிவிட்டு பென் வச்சு நான் மார்க் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோமோ அதே மாதிரி அந்த எக்ஸ்ட்ரா போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் சைடில் இருக்கக்கூடிய போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேன். அடுத்தது ஃபெவிகால் யூஸ் பண்ணி நான் எப்படி ஒட்டுறனோ அந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சைடில் இருக்கக்கூடிய போர்ஷனை இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வச்சு ஒட்டி விட்டுருங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த அட்டையில் வந்து ஒட்டி நிற்கிற மாதிரி அழகாக ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான வீடு மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேஷன்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட்டும் க்ரீன் கலர் பெயிண்ட்டும் தான் எடுத்திருக்கேன். ஸோ கார்னர் போர்ஷன்ஸில் மட்டும் ரெட் கலர் பெயிண்ட்டை வச்சு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணி எடுக்கும்பொழுது பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்குங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா இந்த ஆர்கனைசரை அப்படியே கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டேன். ஃப்ரண்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்னர்ஸில் மட்டும் நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். அந்த ஷூ பாக்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து பிக்சர்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க. பாருங்கள், அந்த பில்லு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் க்ரீன் கலர் வந்து ப்ரெஷ் வச்சு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வேறு எதுவுமே பண்ண போகிறதில்ல. சிம்பிளாக தான் பெயிண்ட் பண்ணி எடுத்திருந்தேன். பட் பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க. இந்த ஆர்கனைசரை எதுக்காக யூஸ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுடைய சின்ன சின்ன கிளாத்தெல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு வேணுனாலும் இந்த ஆர்கனைசரை நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாற் போல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி பவுடர் டப்பா, அதுக்கப்புறம் இந்த தேங்காய் எண்ணெய் பாட்டில் இதெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருந்துச்சுங்க. இன்னும் கூட நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய மேக்கப் ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே இதில் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 3ல் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கேப்ஸை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அந்த கேப்பில் நான் கட் பண்ணுற மாதிரி ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாதி அளவுக்கு தான் கட்டு இருக்கணும், மற்ற போர்ஷனை வந்து கட் பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா இதை வந்து ஒரு சூப்பரான லாக் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதை லாக் பண்ண யூஸ் பண்ணலாம்னா, இந்த மாதிரி மசாலா பேக்கெட்ஸ்லாம் நம்ம வாங்குவோம் இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக கொட்டி யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த பேக்கெட்ஸை அப்படியே வச்சோன்னா அதுக்குள்ளே எறும்பு, பூச்சி, வண்டு எல்லாமே போயிடும். ஸோ அதை க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் மூடியை லைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த கவரை வந்து மடித்து விட்டு இன்சர்ட் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ஓப்பன் ஆகவே ஆகாதுங்க. ஸோ கீழவே விழுந்தாலும் கூட உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொட்டாமல் இருக்கும், ரொம்ப சேஃபாக இருக்கும், பூச்சி வண்டெல்லாம் போகாமல் இருக்குங்க.
வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய குட்டி குட்டி பிளாஸ்டிக் கேப்ஸை இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி நிறைய பேக்கெட்ஸை வச்சுக்க முடியும். ஒவ்வொரு பேக்கெட்டுக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு கேப் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஈஸியாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது கூடவே நான் வந்து கொஞ்சம் பிளாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். குழந்தைங்க விளையாடுவாங்க இல்லைங்களா, அந்த பிளாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தேவையில்லாமல் வச்சுருப்பாங்க இல்லைங்களா, அந்த பிளாக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து அந்த பாக்ஸுக்கு உள்ளே நம்ம எடுத்திருக்க அந்த பெரிய சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு உள்ளே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே நான் வந்து உள்பக்கத்தில் எல்லா பிளாக்ஸையுமே அழகாக வந்து ஒட்டி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஜீரோ காஸ்ட்டில் ஒரு சூப்பரான ட்ரே கிடைக்குங்க. இந்த ட்ரே எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ இந்த ட்ரே எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக் ட்ரேவாக தாங்க நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ நம்மளுக்கு அந்த பிளாக்ஸ் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகாமல் அப்படியே ஃபிக்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம இந்த ட்ரீயில் அழகாக எக்ஸை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். என்கிட்ட இப்போ எக்ஸ் இல்லாததால் நான் வந்து எக்குக்கு பதிலாக ஆனியனை வந்து ஃபிக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேங்க. ஸோ ஒரே ஒரு ட்ரேயில் நீங்கள் 6 எக் வரலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சின்ன சைஸ் எக்காக இருந்தால் ஒரு 8 எக்கு கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வெளியவும் வைக்கலாம், ஃப்ரிட்ஜுக்கு உள்ளவும் இந்த ட்ரேவை வச்சு யூஸ் பண்ணிக்க முடியும். பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும், முட்டையும் சேஃபாக இருக்கும். நம்ம முட்டையை வைக்கும்பொழுது முட்டை வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகாமல் அப்படியே இருக்குங்க. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் 5ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச இயரிங்ஸை வந்து பார்த்திங்கன்னா போடணும்னு நினைக்கும் பொழுது ஒரு இயரிங்க்கு இந்த மாதிரி திருகாணி இருக்கும், இன்னொரு இயரிங்க்கு மிஸ் ஆகிட்டு இருக்கும் சம்டைம்ஸ். ஸோ அந்த மாதிரி மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த இயரிங்கை யூஸ் பண்ணவே மாட்டோம். ஸோ 2 இயரிங்குமே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஃபேவரட் இயரிங்களுடைய அந்த திருகாணி தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி க்ளூ ஸ்டிக் இருக்கு இல்லைங்களா, அந்த க்ளூ ஸ்டிக்குடைய ஒரு எண்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை அழகான ஒரு திருவாணி மாதிரி சேஃபாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும், கம்பளும் வந்து கழண்டு விழவே விழாதுங்க. பாருங்கள், குட்டியாக வந்து நான் வந்து ஒரு பட்டன் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம எந்த கம்பளுடைய திருகாணி தொலைஞ்சிருச்சோ அந்த கம்பளுடைய ஹூக்கை இந்த மாதிரி அந்த பட்டனில் நம்ம இன்சர்ட் பண்ணோம் அப்படின்னா டைட்டாக வந்து நின்றுடுங்க, கீழே விழவே விழாது. பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி கம்பளுடைய திருகாணி தொலைஞ்சிருச்சு அப்படின்னா உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய இந்த க்ளூ ஸ்டிக்கை யூஸ் பண்ணி அழகாக நீங்கள் திருகாணி ரெடி பண்ணிக்கலாம். உங்ககிட்ட க்ளூ ஸ்டிக் இல்லை அப்படின்னா பழைய எரேசர் இருக்கும் இல்லைங்களா, அந்த எரேசருடைய ஒரு போர்ஷனை சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி திருகாணிக்கு பதிலாக அந்த எரேசர் போர்ஷனை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி க்ளூ ஸ்டிக் போர்ஷனையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சேஃபாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உங்களுக்கு அப்படியே பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், இனிமேல் கம்பல் திருவாணி தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த கம்பலை தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸை இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.